மருந்து, மாத்திரை, ஊசி, டாக்டர், பண செலவு ஆகிய எதுவுமே இல்லாமல் இறைவன் இலவசமாக, ஏராளமாக, தாராளமாக வாரி வழங்கியுள்ள சுத்தமான தண்ணீரை சுமார் 1.5 லிட்டர் தினம் குடிப்பதன் மூலம் குணமடையும் நோய்களை பார்ப்போம். குடி தண்ணீர் குணப்படுத்தும் நோய்கள்: தலைவலி, இரத்த அழுத்தம், சோகை, கீல்வாதம், பொதுவான பக்கவாதம், ஊளைச்சதை, மூட்டுவலி, காதில் இரைச்சல், இருதய துடிப்பு, மயக்கம், இருமல், ஆஸ்துமா, சளி, மூளைக்காய்ச்சல், கல்லீரல் நோய்கள், சிறுநீரக குழாய் நோய்கள், பித்த கோளாறுகள், வாய்வு கோளாறுகள், இரத்த கடுப்பு, மூலம் சம்பந்தமான நோய்கள், மலச்சிக்கல், உதிரப்போக்கு, நீரிழிவு, கண் நோய்கள், கண் சிவப்பு, ஒழுங்கில்லாத மாதவிடாய், சரீரத்தில் வெள்ளை விழுதல், கருப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், தொண்டை சம்பந்தமான நோய்கள். நம்பவே முடியவில்லையே, சந்தேகம் கலந்த ஆச்சரியம் மேலிடுகிறது அல்லவா? ஜப்பான் பல துறைகளில் முன்னோடியாக இருந்து வருவது எல்லோரும் அறிந்த விஷயமே. அங்குதான் இந்த ஆராய்ச்சியில் முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. ஜப்பானில் உள்ள நோயாளிகள் சங்கம்தான் இதை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து நீர் குடித்து நோய் வராமல் பாதுகாக்கப்படுவோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்க நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பல வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.